அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய கார்த்திகை தீபம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்க நீங்கள் சொல்லிடுங்க. அவங்க டைம் ஆகிப்போச்சு.
ஆமா, டைம் ஆயிடுச்சு இல்லைங்க.
அதனால்
ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் இப்பதான்.
இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வச்சு பாருங்கள், சின்ன விளக்கு இருக்குது, இதெல்லாம் பழைய விளக்கு.
ஆமா, பழைய விளக்கு தான் இது.
ஆ
எங்க மாமியா சேர்த்து வச்ச விளக்கு தான், பழைய விளக்கு தான்.
ஆ பாருங்க, பெரிய விளக்கா இருக்கு. எத்தனை விளக்கு பாருங்க, 1 2 3 4 5 6, எப்படியும் ஒரு 30 விளக்கு இருக்கும்.
60 விளக்கு இருக்கு. இங்க 30 இருக்கு, அங்க 30, 70 இருக்குடா.
70 இருக்கா?
ம். ಹಿಂಗ್ ಜೋಡ್ಸು, ಹಿಂಗ್ ಜೋಡ್ಸಿಟ್ಟು ಒಂದ್ ನೀಟಾಗಿ ಹಿಂಗ್ ಜೋಡ್ಸಿಟ್ಟು ಎಣ್ಣೆ ಬಿಡು. ಅವತ್ತೇ ಎತ್ತಿಕಕ್ಕಾಗತ್ತೆ.
என்ன பேசுகிறாங்கன்னு புரியுதா? இவங்க கன்னடம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் பாக்கியா,
ಹ್ಮ್.
தமிழில் பேச, நம்ம மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ಹ್ಮ್. எனக்கு தமிழ் தெரியாத.
ஏதோ தெரிஞ்சதை பேச. அப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வச்சுட்டு இருக்கிறாங்க. எப்போ வச்சு டைம் என்ன ஆகுது?
ஆமா, இப்பதான்
டைம் 6:10 ஆயிடுச்சு. நீங்கள் விளக்கு வச்சிட்டீங்களா இல்லையா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு புதுசாக ஒரு விளக்கு வாங்கியிருக்கோம்.
ಬಿಡ ಜಲ್ದಿ.
அம்மா வந்துட்டாங்க. இப்போ தான் எண்ணெய் விற்றுட்டு இருக்கிறாங்க. 1 2 3 4 5 6. இந்த
ಅಮ್ಮನ ಎಣ್ಣೆ ತಿಮ್ಮನ ಎಣ್ಣೆ ಆಗ್ಲಾರ್ದ ಮನೆಗೆ ಎರಡು ಬಾಟ್ಲ ತರಿಸಿಬಿಡು ಎಣ್ಣೆ.
இப்போ பெரிய பாட்டிலாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. சின்ன பாட்டிலெல்லாம் காலி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள், இத்தனை விளக்குக்கு எண்ணெய்லாம் காலி ஆயிடுச்சு.
ನಾನು ಎಲ್ಲಿ ಹೋಯ್ತೇವೋ ಅಲ್ಲಿ ಇಡಿ.
எண்ணெய்லாம் கீழே ஊற்றிட்டா இவன். இப்போ எவ்வளோ எண்ணெய் வேஸ்ட் ஆகி போச்சு.
ಸರಿ, ಇದಕ್ಕೆ ಒಂದೊಂದು ಹಾಕೊಂಡ.
எனக்கு என் திரி வைக்க தெரியாது. வாங்க சொல்லி தராங்க எனக்கு.
திரி வைக்க தெரியாதா?
எனக்கு திரியே வைக்க தெரியாது.
ಎಲ್ಲದಕ್ಕೂ ಒಂದೊಂದು ಹಾಕಿಡು.
எல்லாருக்கும் ஒவ்வொன்று வைக்கணுமா? ஆ வாங்க வாங்க வைக்கலாம், டைம் ஆகி போச்சு.
ಪ್ಲೇಟ್ ಎತ್ತಿ ಬಂದ, ಪ್ಲೇಟ್ ಎತ್ತಿ ಬಂದ ಬಡ್ಕಂಡ ದೊಡ್ಡ ಪ್ಲೇಟ್ ಒಂದು ಎತ್ತಿ ಬಂದ.
ಪ್ಲೇಟಲ್ಲಿ ತಾಮ ಮಡಗಿದೀನಿ.
ಎತ್ತಿ ಬಂದ ಬರಂಡ ಮಣ ಮಣ ಬೈಲ್ ಕೊಂಡೆ ಬಡ್ಗ ನೋಡು ಬೈಲ.
ನಾ ಬೈಲೆಲ್ಲ ಅದನ್ನ ಮಡಗ್ತೀನಮ್ಮ, ಇದು ಒಳಗಡೆ ಮಾತ್ರ ತಾನೇ ಮಡಗಿಡ್ರಿ.
ಬಾಕಲಿ ಮಡ್ಗಾರ.
ಬಾಗ್ಲಿಗೆ ಎರಡು ಮಡಗು, ಎರಡು ಮಡಗತ್ತೆ.
ಎರಡೆಲ್ಲ ಮಡಗ್ಕೊಡ್ದು, ಐದು ಮಡಗಬೇಕು.
ಇಲ್ಲಿ ಎರಡು ಮಾತ್ರ ಮಡಗ್ರಿ ಎಲೆ, ಮಿಕ್ಕಿದೆಲ್ಲ ನಾನು ನೀರ್ ದೀಪತ ಮಡಗ್ತೀನಿ, ಉರಿಲಾರ್ದು ಈಚೆಗಡೆ.
ಬಾಕಲಿ ಬೇಕಲ್ಲ ಅದಕ್ಕೆ, ಅದು ಬಾಕಲಿ ಕೊಂಡೆ ಮಡ್ಕಂಡ ಮೊದಲು ಆ ದೀಪನ ಐದು ದೀಪ ಅದಕ್ಕೆ ಬಿಡು, ಆ ದೊಡ್ಡ ದೀಪಕ್ಕೆ.
ಈಚೆ ಮಾತ್ರ ಎತ್ತು, ಒಳಗಡೆ ಎತ್ತಿ ಬಿಡವಾ. ಛೀ, ಒಳಗಡೆ ಒಂದು ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಬಾ. ಹಾ. ಅತ್ತ ಇದೇ ಹಿಂಗ್ ಮಡಗಿರಿ ಹಿಂಗ್.
ஹலோ, எங்கள் வீட்டில் தீபம்லாம் ஏற்றியாச்சு. பாருங்கள், நல்லா இருக்குதா பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு புதுசாக தீபம் வாங்கியிருக்கோன்னு சொல்கிறோம்ல, பாருங்க எப்படி இருக்குது.
ಅವ್ರಿಗೆಲ್ಲ தெரியாது.
தீபம் பற்ற வைக்கிறாங்களாம்.
ಬೆಂಕಿ ಬಣ್ಣ ಬೇರೆ ತಗೊಂತೀನಿ.
ಹಾಕಲಪ್ಪ.
இதான் அம்மா. அம்மா இப்போ தான் விளக்கு பற்ற வைக்கிறாங்க. இதான் அம்மா வீடு.
ಗಾಳಿ ಬಲ್ಲಂಗೆ
எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. வாங்க நாமளும் கொண்டாடலாம். நீங்களும் கொண்டாடி இருக்கீங்களா? எப்படி?
ನಾನು ರಾಕೆಟ್.
ஆ போ, ராக்கெட் ಬಿಡು ಹೋಗು.
ಕೈಲೇ ಬಿಡು.
எங்கே ஒன்று ಬಿಡು ಹೋಗು. எப்படியோ ஒன்று விடு. எல்லாம் சங்கு சக்கரை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் இன்னும் ஆரம்பிக்கலை. எல்லாம் பட்டாசுலாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. எல்லாம் இப்போ ஒவ்வொன்றா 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 எல்லாத்தையும் வெடிக்கலாம்.
ಬಾ, ಒಂದ್ ದೀಪ ಫೋಟೋ ಎತ್ತು ಬಾಡ ಬೇಗ.
பாப்பா கோபியே.
ಕಟ್ ಮಾಡು ಸಾಕು. ಯಾವ್ದೋ ನೀಟಾಗಿ ಮಡಗಿ ಹಚ್ಚು.
ஆ.
ಡಮ್ಮ ಅಂತ ಲೈಟ್ ಕಂಬ.
ಯಾಂತರದ.
ಏನು ಮಾಡುವ ಪಟಾಸ್ ಮಾಡುವ.
ಇದು ಮಾಡಿಗು.
ಹ್ಞೂ.
ಹಾ, ನೀ ಮಾಡ್ತೀಯಾ
ಯಾತಲ್ಲ.
ಪಟಾಸ್ನ?
ನಾನು.
ಹಾ.
ನಾನು.
ಹ್ಮ್.
ಏ,
ಪಟಾಸು.
ಹ್ಮ್.
ಅವ್ರತ ಇದ್ರಲ್ಲಿ ಹಚ್ಚಿಲ್ಲಲ್ಲ, ದೀಪಾವಳಿಲಿ ಒಂದು ಹಚ್ತಿಲ್ಲ.
ಅದನ್ನ ನಾನು ಕೊಡು.
ಅಲ್ಲ, ನೆಲ ಬರ್ಸ ಗಿಲ ಬರ್ಸ ಎಲ್ಲ ಮಡಿಗೆ ತಲೆ ಹಾಕ್ನಲ್ಲ, ಇನ್ನಾಗ್ತದೆ.
ನಾನು
ಅದೆಲ್ಲ ಇವತ್ತಿ ಹಚ್ಚಿರೋ ತೆನೀರೋದು.
ಹಾ ಹಾ.
ನೆಲ ಬರ್ಸಲ್ಲ.
ಏಟೆತ್ತ ಒಂದೇ ತವ ಹಿಡ್ಕೊಂಡಿದ್ಯಲ್ಲ ಒಂದು.
ಏ ಅಲ್ಲಿ ಇರ್ತದ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ಹೋಗು ಹಂಗೆ.
ಹಾ, ಅವ್ನ ಎತ್ಲಾರ ಸುಮ್ನೆ ಹಿಡ್ಕೊಂಡವನೆ ಬೊಂಬೆ ತರ.
ಹ್ಞೂ.
ನಿಮಿಷ ನಾನು.
ಸ್ವಲ್ಪ ಹಚ್ಚಿರ್ತೇನೆ ಬಿಡಲ್ಲ.
ಬಾ ಬಾ ಬಾ, ನೀಟ ಮಲ್ಬೇಕು ಬಾ.
ಖಾರ ಐತೆ ಇದು. ಬೇಗ ಕಾಯಿಲೆ ಇಲ್ಲಾರ್ದು ಹಚ್ಲು ಇಲ್ಲಾರ್ದು.
ಇಲ್ಲಮ್ಮ ಭಾಗ್ಯ.
ಹಾ.
ಅವ ಮಾಡೋದು ವಿಡಿಯೋ ಎತ್ತಲ.
ಹಾಂ, ಎಲ್ಲ ಇತ್ತು. ಸ್ಟಾಪ್ ಮಾಡಿ, ಸ್ಟಾಪ್ ಮಾಡಿಸಿ ಹೋಗು. ದಾ ಇದು ಮಾಡಿಸಿ ಹೋಗ್ಬೇಕು. ಹಾಂ.
ಎಲ್ಲ ಹಚ್ಬೇಕು, ಎಲ್ಲಿಟ್ಟಿದ್ಯಾ?
ದಾಲು. ಹಾಂ.
ಎಲ್ಲ ಉಯ್ದಿಟ್ಟ.
ನೀರೆಲ್ಲ ಎತ್ತಿ ಬಾ. ಅಲ್ಲ, ಕುಟುಂಬದಾಟಿ.
ಬಾರ ಬಾ.
ಕಾಲಮ್ಮ ಸಿಕ್ತು.
ಬಾರ ಪಾಪ.
ಹೆಂಗ ಹಚ್ಚಿದ್ನ? ಅಮ್ಮ ಹತ್ರ ಎತ್ಕೊಂಡ್ ಹೋಗು. ಏ, ನನಗೆ ಬಚ್ಚ ಭಯ ಆಗತ್ತಿದೆ.
ಹಾಂ. ಏ ಹಂಗೆ ಹಚ್ಚು ಮಲ್ಗ.
ಹಾ ಹಾ.
ಏ ಮಲ್ಲಿಗೆ ಹೋಗೆ.
ಮನಗ.
ನಂಗ್ ಭಯ ಆಗುತ್ತೆ ಉಂಡ.
ಅಷ್ಟು ರೆಡ್ ಕಲರ್ ಹಂಗ ಐತಲ್ಲ ಅದ್ರ ಮೇಲೆ.
ಹಾಂ.
ಎಲ್ಲಿ ಮಡಗಿಟ್ಟ?
ನಾ ಅಲ್ಲೇ ಅನ್ನೋದಾ?
ಏನು ಆಗ್ಲಾರ್ದ?
ಏ ನಲ ಬರ್ಸೋದು. என்ன வரவே மாட்டேங்குது?
ಅಷ್ಟು ತಾನೇ ಡಬ್ಬ ವೈಟ್ ಬರುತ್ತಾನೆ ದಿನ. ವಿಡಿಯೋ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ, ಕಟ್ ಮಾಡಿಡಿ. ನಾ ಹೈಟಾಗಿ ಬರ್ಬೇಕು, ಅದು ಬರ್ಲಿಲ್ಲ. ಮಡಗು. ಎಲ್ಲಿ ಮಡಗೋದು? ಎಲ್ಲಿ ಹಚ್ಚೋದು?
ಅಲ್ಲ ನೋಡಿ, ಏ ಅಲ್ಲೇ ಅಲ್ಲೇ ನೋಡಿ.
ನೋಡಿ, ಪಕ್ಕವೇ ನಿಂತ್ಕೊಂಡಿದ್ದ.
ಹಾ ಹಾ.
ನಾನು ರಾಕೆಟ್ ಬಿಡ್ತೀನಿ, ರಾಕೆಟ್.
ಅಷ್ಟದ ಎದನ್ನೇ ಇಲ್ಲ ಡಬ್ಬ.
ಐತಾ?
ಅದೆಲ್ಲ ಬೇಡಮ್ಮ.
ಚಕ್ಕ ತಮ್ಮಿ ತಕ್ಕರದ.
ಏ, ರಾಕೆಟ್ ಅವೇ ಬಿಡ. ರಾಕೆಟ್ ಬಿಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಒಂದ್ ನಿಮಿಷ ಊದ್ಬತ್ತಿ ಕೊಡು. ಒಂದ್ ನಿಮಿಷ ಊದ್ಬತ್ತಿ ಈ ಏನ್ ತಕ್ಕೊಂಡು ಹೋಗೋದು ನೋಡಿದ್ದು.
ಏನದ್ ಕ್ಯಾಮ್ರದ?
ಬಟ್ಟಾಂಪೂಚಿ.
ಎಲ್ಲ.
ಚೆನ್ನಿ ಹಚ್ಚ. ಹಾಂ, ಪட்டாம்பூச்சி பட்டாசாம் பாருங்க.
ಅದ ಹಚ್ಚದ ವೈತಿ.
அதுதான் ஒயிட்.
ಹಚ್ಚ ತಾನೇ ಡಬ್ಬ?
ಬಾ ಇಲ್ಲಿ ಬಾ.
ಅದು ಹೋಯ್ತಾ?
ಬಾ ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಮರ್ಗ ಬಾ.
ಅದು ಹೋಯ್ತಾನೆ.
ಅದು ಹೋಯ್ತದ.
ಎಲ್ಲೈತೆ?
ದಾ ಇಲ್ಲ ನೋಡಿ.
ಡಬ್ಬ, ಭಯ ಆಗುತ್ತೆ ಡಬ್ಬ.
ಅದು ಭಯ ಎಲ್ಲ ಅಲ್ಲ, ಚೆನ್ನಿ ನೀಟಾಗಿ ಬರುತ್ತೆ.
ಎಲ್ಲಿ ಡಬ್ಬ ಹತ್ಕೊಂತಾನೆ ಇಲ್ಲ.
ஆ பாருங்க, சூப்பராக வரப்போகுது பாருங்க. எப்படி? Wow, super.
ಅಂತ ಮಾಡ.
வாவ், அழகா இருக்குல்ல?
ಹತ್ತದ ಇಲ್ಲ, ಬೇರೆ ಇಲ್ಲ.
அம்மா வேற பாருங்க, கம்பி மாத்தா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சின்ன குழந்தைங்களாட்டம்.
ಒಂದೊಂದ್ ವಿಡಿಯೋ ಕಟ್ ಮಾಡಿ.
இது ஏன்னோ
ಮೇಲೆ ಪೋ.
ராக்கெட் பட்டாசாம்.
ಅಯ್ಯೋ,
ஆ
ನಂಗ್ ಭಯ ಆಗ್ತದೆ.
நல்லா இருக்குது, வேணா பாருங்க.
ಸೊ
அது இந்த பட்டாசே வைக்க தெரில இவளுக்கு. ம் பாருங்க.
ಮೇಲೆ ಹೋಗೋದಂತ ಹೇಳ್ದ.
ಏ, ಗಾಡ ಮೇಲೆ ಬಡ್ಗಲ್ರ.
ಅದು ಅದು ಮೇಲೆ ಹೋಗ ನೀವು.
ம் சூப்பராக போச்சா? ம்
ಹಾ, ಬೇರೆ ಮಾಡಬೇಕು.
ம் ஆ ಬರೋ ಅತ್ತ கேமரா பட்டாஸ் பாருங்க, கேமரா பட்டாஸ். பாக்கி அல்லதா?
ಅದ್ರ ಮೇಲೆ ಹೋಗದಾ?
ஏ கேமரா இட்டாதா?
ಅಷ್ಟುದಾನ?
ஃப்ளாஷ் பட்டாசு சூப்பராக இருக்கு பாருங்க. கேமரா பட்டாசு தான் இது.
ಏ, ಇವೆಲ್ಲ ಹಚ್ಚಿಡ್ಬಾರ, ಕುತ್ಕೊಂಡು ಏನೋ ಮಾಡಿ.
ஒரு அழகாக இருக்குது பாரு. எப்படி எப்படி இருக்குது? ஃப்ளாஷை கண்ணு அடிக்கிற மாதிரியே இருக்குது.
ಏ, ಇವೆಲ್ಲ ಹಚ್ಚ.
இது என்ன பட்டாசு?
ಅಮ್ಮ, ಊದುಬತ್ತಿ ಕೊಡಮ್ಮ.
ಎಲ್ಲ ಅದು ಊದ್ಬತ್ತಿ ಅಲ್ಲಿ ದೀಪದ ಹತ್ರ ಸಿಕ್ಸಿದೀನಿ ನೋಡು. ಅಷ್ಟು ತಾನಾ?
பொங்கல் பட்டாசு.
ಅದು ಒತ್ತೆ ಅಲ್ಲಿ ಮಡಗಿದ್ಯಲ್ಲಮ್ಮ.
ಅದಕ್ಕೆ
ம்.
ಅಷ್ಟದ.
ஆ. ஓ.
ಅಷ್ಟುದಾನಾ?
பையன் ராக்கெட் விடுறான், கையிலே விடுறான். பெரிய மனுஷன் ஆகிட்டான்.
ಅಪ್ಪ, ಇಲ್ಲಿ ಬಾರಪ್ಪ.
ஆ, சூப்பராக விடுறான்.
ಅಪ್ಪ, ಬಾಂಬ್ ಮಾತ್ರ.
அம்மா மருமக ரெண்டு பேருமே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம்லாம் கிடையாது, தீபாவளி தான். பாவம், அழகாக போயிட்டு இருக்குது.
ಬಾಂಬ್ ಪಟಾಸು. ಬಾಂಬ್ ಮಾತ್ರ ಬರ್ತೈತೆ.
ஆ, மறுக்கா. வாவ், செம்மையாக சுற்றுறல, அழகா அழகா சுற்றுறா பாருங்க. எஸ்டோ சுற்றுறது தீபம். ஹலோ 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 ஹலோடா.
ನೋಡು.
ஆ. இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ಎಲೆ ಎಲೆ ಅತ್ತ.
ம்.
ಎಲ್ಲ ಒಂದು ಕವರಿಗೆ ತುಂಬ.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.